இதை சால்வ் பண்ணா கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ல எது வரும்னு கேட்குறான். ரூட் எக்ஸை வெளியில எடுத்தோம்னா x power one by two அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரே ஸ்கொயர் ரூட்டு. அதாவது இங்க ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். இது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எழுதும் போது தலைகீழ எழுதணும். இதுவே இப்படி இருந்ததுன்னா x power one by three, இங்க இருக்கிற இந்த ரூட்டுக்கு மேல இருக்கிற நம்பரை தலைகீழ எழுதிடணும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டை எழுதிடுறேன். இப்படி இருக்கு பாத்தீங்களா த்ரீ. இது அப்படியே அங்கிட்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எழுதும் போது எப்படி எழுதலாம்? இது அங்கிட்டு வரும்போது தலைகீழா வந்துருமா? தலைகீழானா ஒன் பை த்ரீன்னு வரும். ஒன் பை த்ரீன்னு வரும். நல்லா கவனிங்க, பவருக்கு மேல இன்னொரு பவர் இருந்ததுன்னா இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடணும். A power m n, A power m n அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேத்ஸ்ல ஒரு முக்கியமான ரூல். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடலாமா? பண்ணா எக்ஸ் பவர் டூ பை த்ரீன்னு வரும். சரியா? ஓகே, இதை நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இந்த ஃபோர் இருக்குல்ல, அதை சால்வ் பண்ணணும்ல. அப்போ ஃபோரு உள்ள இருக்கிறத சால்வ் பண்ணால் நமக்கு கிடைச்சிருக்கிற answer x power two by three. சொல்லுங்க, அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்? இதுக்கு மேல இருக்கிற நம்பரை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு வரும்போது எப்படி வந்துடும்? தலைகீழா வந்துடும். இப்போ x power two by three, இந்த ஃபோர் வந்து அந்த பக்கம் வரும்போது ஒன் பை ஃபோராக வந்துடும். நெக்ஸ்ட் என்னங்க பண்ணலாம்? பவருக்கு மேல பவர் இருந்ததுன்னா மல்டிப்ளை பண்ணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடலாமா? மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? X two by three into one by four, one two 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 four, one கீழே டினாமினேட்டரில் three into two, three into டூனா சிக்ஸ். அப்போ x power one by six ஆப்ஷனில் இருக்கா? எஸ், முடிஞ்சு. நான் புரியறதுக்காக ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுன்னா ஃபாஸ்ட்டாக இந்த ப்ராப்ளத்தை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன் ஷார்ட்கட்டில். இது ஓகே தானே? ஷார்ட்கட் என்னன்னா எடுத்து எழுதிடணும். சரிங்களா? இதானே கொஸ்டின். இதை எடுத்து எழுதிடணும். எழுதிட்டு ப்ராக்கெட்டை போட்டு ரெடியாக வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. இன்னும் ஏதாவது கொடுத்தா கூட அதையும் சேர்த்து மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த ரூட்டுக்கு மேலே இருக்கிற எல்லா நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி அங்கிட்ட எழுதும் போது தலைகீழாக எழுதணும். இப்போ ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளோ? டுவெல். டுவெல்லா அதை தலைகீழாக எழுதணும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பவருக்கு மேலே இன்னொரு பவர் இருந்தால் மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதையே சிறப்பாக செஞ்சு விட்ருங்க. Two into one by two, sir one by twelve என்ன வருது? X power one by six. அவ்வளோதான்.